அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் ஆட்டி படைக்கும் ஆடி மாதமான அடுத்த பதினான்கு நாட்கள் மீன ராசினியர்களான உங்களுக்கு உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அந்த வகையில மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் இணைந்து குரு மங்கள யோகத்தையும் புத ஆதித்ய யோகத்தையும் சுக்கிர புத யோகத்தை யோகத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் பலமாக இருக்கிறாருங்க. இதுவரை ஏதோ ஒரு குழப்பத்தில் இருந்த மனது சற்று தெளிவடையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் வியாபாரங்கள் நல்ல முறையில் நடக்குங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு யோகம் நிறைந்த ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குருவோடு அமர்ந்திருப்பதால் போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெற இருக்கீங்க. பார்த்து கொள்ளலாம் என்று துணிச்சலோடு இருப்பீங்க. இவ்வளவு நாட்களாக விலகி சென்ற உடன்பிறப்புகள் உங்களோடு வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத அபிப்பிராய பேதங்கள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆனால் உங்களுக்கு தற்போது ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் இடைத்தரகர்களை நம்பி ஏமாற வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அதே போல இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல உங்கள் ராசிக்கு ராசிநாதனான குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் தனாதிபதி செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பொருளாதார பற்றாக்குறை அகல இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவு என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டில் அதாவது குடும்பத்தில் விலையுயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அருள் தரும் ஆலய வழிபாடுகளை மேற்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. ஜென்மத்தில் ராகு இருப்பதால் பயணங்கள் அதிகரிக்குங்க. தொழில் வளர்ச்சியில் புதியவர்கள் வந்து இணைவாங்க. இந்த வளர்ச்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. சப்தமஸ்தானத்தில் கேது இருப்பதால் வாழ்க்கை துணை வழியே விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லதுங்க. இப்படி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக குடும்பத்தில் ஒற்றுமையும் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இதனால் முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாங்க. வெற்றிகள் ஸ்தான ராசிநாதன் குருவோடு தன பாக்கியாதிபதியான செவ்வாய் இணைந்து சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் ஏற்படுதுங்க. பூமி சேர்க்கையும் பொருள் சேர்க்கையும் ஏற்பட புதிய வழியை கையாளுவீங்க. விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணையக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உடன்பிறப்புகளுக்கோ அல்லது அவர்களின் இல்லங்களிலோ நடைபெறும் சுப காரியங்களை முன்னின்று நடத்தி வைத்து மகிழ்ச்சி காண இருக்கீங்க. இடம் பூமி விற்பனையால் லாபம் உண்டுங்க. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் உதிரி வருமானங்கள் வரலாங்க. குடும்பத்தில் இரட்டிப்பு வருமானம் கிடைப்பது எதிர்பாராத பல முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்கு சனி பகவான் வக்ரம் பெறுகிறாருங்க. அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்க இயக்கத்திலேயே இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசியை பொறுத்தவரை லாபாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் விளங்குபவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்துல எவ்வளவு வரவு வந்தாலும் உடனுக்குடன் செலவாகி விடுங்க. சேமிக்க இயலவில்லையே என்று கவலைப்படுவீங்க. பயணங்கள் பலன் தருவதாக அமையாதுங்க. வெளிநாடு சென்றவர்கள் வேலை கிடைக்காமல் தாய்நாடு திரும்ப வேண்டி வருங்க. உறவினர்களுக்கு செய்யும் நன்மையும் தீமையாக தெரியலாங்க. மற்றவர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பும் ஒப்படைக்க இயலாதுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காதுங்க. மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்குங்க. தொழிலில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காதுங்க. இரவு பகலாக பாடுபட்டும் எதுவும் மிச்சமில்லையே என்று கவலைப்படுவீங்க. இது போன்ற நேரங்கள் நிதானமாக கடைபிடிப்பதோடு சனி கவசம் பாடி சனி பகவானையும் வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பயணங்களால் பலன் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கலைஞர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலுங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி உண்டுங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சனி விரயஸ்தானத்தில் இருப்பதால் வருமானம் அதிகரித்தாலும் கூடுதல் செலவுகள் ஏற்படுங்க. ராசிக்குள் ராகுவும் கலத்திரஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் கணவன் மனைவி உறவு சிக்கல்கள் ஏற்படலாங்க. கோபப்பட வேண்டாங்க. சற்று ஆலோசனை செய்து வார்த்தைகளை பிரயோகித்தால் கஷ்டங்களை தவிர்த்து கொள்ளலாங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது இருப்பதால் ஏதாவது கற்பனையான விஷயத்தை மனதில் வைத்துக் கொண்டு புழுங்குவீங்க. அதனால் மன அமைதி கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பள்ளிக்கொண்ட பெருமாள் கோவிலை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தரிசனம் செய்யுங்க. பௌர்ணமி விரதத்தை கடைபிடியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.